நெற்றியிலே நீரணிந்து நெருப்பு வடிவாக தோன்றி, நெற்றியிலே நீரணிந்து நெருப்பு வடிவாக தோன்றி பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று பாடி வேண்டி நிற்கும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டி நிற்கும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை,
கந்தனுண்டு கருணை இல்லை மனமே, கந்தனுண்டு கருணை,
கரு கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை கண்டு என்னை ஆளுவாய். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை. ஏன்னா ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய உதித்தனன். அப்ப முருகப்பெருமான் பிறந்தார் உதி அப்படின்னு இல்லை, உதித்தார். உதிக்கிறதுனா என்ன? ஏற்கனவே இருந்தது, மறுபடியும் புதுசா வந்திருக்குது. எல்லாம் ஏற்கனவே இருந்ததுதான். இந்த காலத்துல portable T V, black and white, சின்னதா ஒரு டிவி வாங்கி வச்சுட்டா ஒலியும் ஒலியும் பார்க்கறதுக்கு ஊடு ஊடா போய் நிற்போம் ஒரு காலம். இன்னைக்கு உலகமே கையில அப்படி பார்த்துக்கிறோம்.
பப்ளிக்ல பார்த்து வந்தோம், ஆயிரக்கணக்கில் உக்காந்துன்னு.
ஆமா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்முடைய வடக்குப்பட்டு கிராமஸ்தலம் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பாலு ஐயா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக வடக்கப்பட்டு, மதிப்பிற்குரிய பாலு ஐயா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக முருகப்பெருமான் அவதாரம் நிகழ்ந்திருக்கிற இனிய வேளையில் ரூபாய் ஐம்பத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அன்னாருக்கும் அவருடைய குடும்பங்களைச் சேர்ந்த அனைவருக்கும் பகவான் அருள் பெற்று, எல்லாமல்ல முருகப்பெருமான் அருள் பெற்று, அண்ணாமலை உடனுரை உண்ணாமலை அம்மன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்கவென்று அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம். அன்பு பெரியவர்களே, உதித்தார். அருவமும் உருவமாகி சுவாமி வந்தாச்சு. கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து, திருமுருகனா, திருநா திருநா திருநா
அழகு முருகன் மகாலட்சுமி மேன்மையான.
திருநா திருநா மதிப்பிற்குரிய.
எப்படி கேள்வி கேட்குறாரு
சரி, பதில் சொல்ல தெரிஞ்சவங்க கூட தான் கேள்வி கேட்க முடியும்.
ஆடி போகுது மேலே உட்காந்து
சரி, நல்லது. திரு என்றால் முருகு, மு ரு கு.
அலர்ஜி தான் இறங்குற வரைக்கும்.
தமிழ்ல இலக்கணம் சொல்லுவாங்க, வல்லினம், மெல்லினம், இடையினம்.
மெல்லினம் இடையினம்
இது மூன்று எழுத்து சேர்ந்தது முருகு. அவர் பேரே தமிழ் கடவுள். மு ரு கு. முருகு என்ற வார்த்தை முருகா என்னன்னா, குழந்தை பிறந்து ஒரு நாலு நாள் இல்ல பத்து நாள் கழிச்சு நல்ல நாள் பார்த்து பத்து பேருக்கு சோறு போட்டு சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு பேர் சுட்டு விழா பண்ணுவாங்க. வரும்போதே பேர் வச்சார். ஒரு திரு முருகன் வந்து உதித்தனன் உலகம் உய்ய.
பேரோ பேரோட பிறந்தவர் அவர்.
இப்ப அதை சொன்ன உடனே நம்ம கேள்வி கேட்போம்,
ம்
முருகன் வேற சிவன் வேற இல்லை. முருகன் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகன். சரி, ஏற்கனவே இருந்தவர் மறுபடியும் உதித்தார்னு எழுதுறார். உதித்தது அதானே,
ஆமாம்,
எதுக்கு உதித்தார்? ஏற்கனவே தான் ஹெட் ஆபீஸ் தான் இருக்கிறார், இவர் என்ன பிரான்ச் ஆபீஸ் அப்படின்னா, இப்ப அந்த காலத்துல வடார்காடு தென்னார்காடுன்னு இருந்தது. நம்ம எல்லாம் நமக்கு தெரிஞ்சு ரெண்டு மாவட்டம் தான்.
ரெண்டு தான். ஆமாம்,
இப்போ
சொல்லவே முடியும். ஐம்பத்தி ரூபாய்னு ஒரு ரூபாய்.
நல்லது இருக்கட்டும்,
ஆட ஏன்பா
நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்பெல்லாம் வடார்காடு தென்னார்காடு அப்படிதான் இருந்தது.
தென்னார்காடு ரெண்டு ரெண்டே ரெண்டு மாவட்டம் தான்.
இப்போ ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக மாவட்டம் பிரிச்சுட்டாங்க.
தெருவுக்கு ஒன்றும் பிரிச்சிடுவாங்க போல.
செங்கல்பட்டு ஆச்சு, திருவண்ணாமலை ஆச்சு இல்லையா?
செஞ்சியாச்சு.
இப்ப அதுவும் போச்சு, விழுப்புரம் ஆச்சு, கள்ளக்குறிச்சி ஆச்சு, இப்படி அந்த பக்கம் கடலூர் இல்லையா? மாவட்டங்களை ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. அந்த மாதிரி சிவபெருமான் இருந்தார், அவரே எல்லாத்தையும் பார்த்துக்க முடியாதுன்னு ஏற்கனவே ரெண்டு டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுத்துருக்கிறார் அவர் வேற,
பிரான்ச் ஆஃபீஸ் இது.
பிரம்மா விஷ்ணு. இப்ப பார்த்தார், இவரு எல்லாம் சரிப்படாது, இன்னொரு ஆபீஸ் இருந்தா நல்லா இருக்கும். எல்லாரும் மெட்ராஸ் போக முடியுமா? மின்சாரத்துறைக்கு பெரிய ஆபீஸ் மெட்ராஸ்ல. இப்ப நமக்கு பக்கத்துல எங்க பில்லு கட்டுறோமோ அங்க ஒரு பில்லு கட்டுறதுக்குன்னு ஒரு ஆபீஸ் இருக்குது, அதுக்கு பெரிய ஆபீஸ் ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தலைமையகம் சிவபெருமானா இருந்தாலும் பிரான்ச் ஆபீஸ். இதுல என்ன பிரச்சனைனா, பிரான்ச் ஆபீஸ் பெருசா ஹெட் ஆபீஸ் பெருசா?
இப்போ பிரான்ச் ஆஃபீஸ் தான் பெருசாகுது, ஹெட் ஆஃபீஸ் எங்கேயோ உட்காந்து கிடக்குது.
பிரான்ச் ஆபீஸ் தான் பெருசாகுதுன்னு சொல்லக்கூடாது. பிரான்ச் ஆபீஸ் பெருசுன்னா அது காரணம் சொல்லணும்.
பிரான்ச் ஆஃபீஸ்
இல்ல ஹெட் ஆபீஸ் தான் பெருசுன்னு சொன்னீங்கன்னா அது காரணம் சொல்லணும்.
அதுக்கு தான் வாயை திறக்குது.
சரி, head office Sivaperuman, branch office முருகப்பெருமான். உதித்தார். அவர் அஞ்சு முகம், இவர் ஆறு முகம் இல்லையா? அவர் சிவா நம சிவாய ஐந்து எழுத்து, இவர் சரவண பவாய ஆறு எழுத்து.
அப்பனுக்கே இப்போ மாடம் சொன்னது
மறைக்கப்பட்ட ஒரு முகம் இங்க நேரடியா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி ஆறாவது முகம். ஈசானம், வாமதேவம், தத்புருஷம், சத்யோஜாதம், அகோரம், அதோமுகம். ஆறு முகமும் கண்ணுக்கு தெரிய வந்தவர் முருகப்பெருமான். எதுக்காக வந்தார்? உலகம் உய்ய அப்படின்னு எழுதுறார். ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய.
உலகம் உய்ய.
அப்ப இவ்வளவு நாளா சிவபெருமான் பாத்துக்கிறாரு, அப்ப உலகம் உய்வு பெறவில்லையா? நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்கன்னு தெரிஞ்சு அவரு அதுக்கு பதில் சொல்றாரு இல்லையா? அதுல கந்த புராணம்னா சும்மாவா? எதுக்கு அப்படின்னா உலகம் உய்வு பெற்றது. இப்ப மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா காம குரோத மோக லோப மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய ஆறு வகை தீய குணங்கள் அதிகரித்தது. இன்னும் சொல்ல போனா சந்தன நீர் பக்கத்துல இருக்க சேத்துல போய் விழுற கதையாகி போச்சு. ஒரு மனுஷன் சேத்துல தவறி விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அட கூவத்திலேயே ஒருத்தர் விழுந்துட்டாரு, அவரை காப்பாற்றணும். இப்ப நாம என்ன பண்ணணும்?
சேத்துல விழணும்.
அந்த சேத்துல நாமளும் குதிச்சாதான் அவரை காப்பாற்ற முடியும்.
ஆமாம்,
அப்ப பஞ்சபூதங்கள் இந்த உலகத்துல நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்ச இந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி.
சரி.
இந்த உடம்புக்குள்ள ஐந்து இருக்கு. காற்று இருக்குது, நீர் இருக்குது, நிலம் இருக்கிறது, எல்லாம். அதே மாதிரிதான் பஞ்சபூதத்தின் தொடர்போடு முருகப்பெருமான் நெருப்பாக வந்தார், காற்று வழியாக, வானின் வழியாக வந்தார், தண்ணீர்ல வந்தாங்க. இப்ப நிலத்துக்கு ஆறு முகமாக வந்தார். ஆறு முகம். இப்படி அழகான முருகப்பெருமான் தோன்றி உலகம் உய்வு பெற அப்படின்ற போது ஒரு வாய்க்கால், அந்த காலத்துல பெரிய வாய்க்கால், நீர்ப்பாசன வசதிக்காக வாய்க்கால் கட்டினாங்க. ஒரு இருபது ஏக்கரா பாயிர மாதிரி வாய்க்கால். இப்போ இந்த வாய்க்கால்லாம் அதிகமான உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய வாய்க்கால் இருந்து ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா பாயிர மாதிரி தனித்தனி பிரிச்சு எக்ஸ்ட்ரா கால்வாய் பிரிப்பாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானை விட்டாங்க. அந்த முருகப்பெருமான் நம்ம எல்லாம் காப்பதற்காக காற்றில் நெருப்பாக, வானின் வழியாக நீரில் வந்து நாம எப்படி வாழ்ந்து பிறந்தோமோ அதே போல அவரும் உதித்தார், கருணை செய்தார். முருகப்பெருமான் வந்தாச்சு, வளர்றார். குழந்தையே அழகா இப்ப ஆறு பேர் அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு தாதியர்கள் தயார் பண்ணாங்க. கார்த்திகை பெண்கள் அப்படின்னு பேர். இந்த கார்த்திகை பெண்கள் யாருன்னு சொன்னா சப்த ரிஷிகள். ஆங்கிரச முனிவர், அகத்திய முனிவர், தூர்வாச முனிவர், புலஸ்தியர், வசிஷ்டர், இப்படி ஏழு பேர் சப்த ரிஷிகள். இதுல வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி அம்மையாரை தவிர மத்த ஆறு பேர் தான் கார்த்திகை பெண்களாக வந்தாங்க. ஏன் வந்தாங்க? ஆறு பேருக்கும் குழந்தை கிடையாது. ஏன்னா முனிவர்களை மணந்ததுனால அங்க காமம் கிடையாது. தன் பேர் சொல்ல ஒரு குழந்தை இல்லை. சிவசிவா மகாதேவா, நாங்களும் குழந்தை பேர் அடைய வேணும்னு கேட்டாங்க. அதனால நீங்க ஆறு பேரும் முருகனை வளர்த்துக் கொள்ளுங்கள், நீங்க தாயா இருங்க அப்படின்னாங்க. ஆறு பேரும் மகிழ்ச்சியா வந்தாங்க. முருகான்னு கூப்பிட்டார். முருகன் பார்த்தார். ஆறு தாய்மார்களிடத்துல ஒருத்தன் வளர்ந்தா அந்த அம்மா கிட்ட போனா அந்த அம்மா சண்டை போடும். நாலு வீடு சொந்தக்காரன் கொடுக்குதுன்னு வச்சுங்க. அவங்க வீட்டுக்கு போனா இவருக்கு வச்சுக்குவாரு, என் வீட்டுக்கு வந்தியேன்னா என்ன கூப்பிடுறது, நீ அவங்க வீட்டுக்கு தானே போன நேரம் கோச்சுக்கோனா இல்லையா? அந்த மாதிரி அம்மா கோச்சுக்கும். அதனால ஆறு பேர் வளர்க்க ஒன்றாக வந்தவர் ஆறாக பிரிந்தார். ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் பிரிந்தார். ஆறு கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை எடுத்து வளர்த்தார்கள். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி வளர்றாரா? ஒன்னு அழகா பாட்டு பாடுது, ஒன்னு அழகா மிருதங்கம் வாசிக்குது, ஒன்னு அழகா ஹார்மோனியம் வாசிக்குது, ஒன்னு தாளம் போடுது, இன்னொன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினே இருக்குதான்.
அதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
நம்ம எப்படி இருக்கிறோமோ குழந்தைங்க எப்படி இருக்குதோ அதே மாதிரி முருகப்பெருமான் அழகழகா எல்லா வேலையும் செஞ்சு அதுல ஒண்ணு மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினே இருக்குதா அந்த நேரம். எப்படி ஒரு குழந்தை. அண்ணா உற்சவம் உண்டண்ணா?
ஆ அதான் ரெடி ஆகுது.
அண்ணா அண்ணா உற்சவம் உண்டாப்போ? உற்சவம் வாசிக்கணுமா? கொஞ்ச நேரம் வாசிச்சு விட்டுறீங்களா? நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு மணி நேரம் ஆகுமா? சரி முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.
அவரு வா.
இல்லை ஒரு ஒரு நான் முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அதுக்காக கேட்குறேன். சரி ஒரு ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடுறேண்ணா. ஆ அப்படி அழகான முறையிலே முருகப்பெருமானானவர் தோன்றி அவதாரம் செய்து குழந்தையாக வளர்ந்து இப்படி ஒவ்வொரு விதமா முருகப்பெருமான் ஆறு குணங்களோடு வளர்றார். இப்ப அம்பிகை முருகப்பெருமான பார்க்க வந்தாங்க. இப்படி இருக்க முருகப்பெருமான் வந்து பிறந்துட்டாரு, வளர்றாரு. அங்க கைலாயத்துல இந்த அம்மா பயந்து ஓடினாங்க பாருங்க. கால் சதங்கை அருந்து நவமணிகள் சிதறியது. இந்த நவமணிகள் சிதறிய போது பார்வதி தேவி பயந்து ஓடினவங்க வந்து நின்னாங்க. இங்க வந்து நின்ன உடனே நவரத்தின மணிகளில் இந்த அம்மா முகம் தெரிஞ்சுதான்.
ஒண்ணு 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 நேரம், ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு குணம் இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒவ்வொன்றும் ஒரு குணம். அஞ்சு விரலும் அஞ்சு, இந்த அஞ்சு விரலுக்கு அஞ்சு குணம். கட்ட விரல சொல்லுதான், ஏய் நான் இல்லைன்னா ஒன்னுத்தையும் தொட முடியாது, எதையும் தூக்க முடியாது, எழுத முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது தான்.
ஆள்காட்டி விரல் சொல்லுது, எதை காட்டணும்னாலும் சுட்டி காட்டினாலும் பேசணும்னாலும் அதோடு சொல்றதுக்கு நான் வேணும். டேய், இருக்கிற அஞ்சு பேர்லயே நான் தான் ரொம்ப உயரம், தெரிஞ்சுக்கோ. உயரமாகிறதுக்கு ஒரு பெருமை,
ஆமா,
அது நியாயம்தான்.
உயரமா இருந்து பார்த்தா.
ஃபேன் ரிப்பேர்னா கூட கீழே துடைச்சிக்கலாம்.
ஆமா,
நாங்கள் என்ன பண்ணுறது, ஏறி போட்டு தான் ஏறி துடைக்கணும். நல்ல விஷயம்தான். ஆனால் வாட்ச் இப்படி சின்னதாக இருந்தால் கூட நாங்கள் நேராக போவோம்,
அது சின்னத்தா இப்ப கிடையாது. அது எந்த காலமா
நீங்கள் குஞ்சுக்குன்னு தான் போகணும். நாங்கள் நாங்கள் என்னைக்கு தலைக்குடி வீடு வேலை கிடையாதுன்ற
அதெல்லாம் பேசக்கூடாது. அது எப்போ மாறி போச்சு.
உயரமாக இருக்கிறேன்னு சொல்லிச்சான். அது நான் தான் உயரம் எல்லாத்த விட. இன்னொன்று சொல்லுது, நீ எல்லாம் என்ன உயரமா இருந்தாலும் தங்கத்தை வாங்கினா என்கிட்ட தான் போடுவாங்க முதல்ல. எனக்கு போட்டு மிச்சம் இருந்தா தான் உங்களுக்கெல்லாம். இப்பெல்லாம் பத்து விரலையும் போட்டுக்கிறாங்க, கட்டை விரல கூட மாட்டுறான். ஒருத்தர் பல்லு உடஞ்சி போய் பல்லு கட்டினார், தங்க பல்லு. நம்ம இந்த சாதா பல்லு கட்டுறதுக்கே நம்மளால முடியல, அவர் தங்க பல்லு கட்டினார்.
அதுக்கே முடிய மாட்டேங்குது.
இந்த பல்லு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக அதுக்காக இஞ்சி வியாபாரம் பண்ணாராம். என்னது? இஞ்சி மரபா, இஞ்சி மரபா, இஞ்சி மரபா, இஞ்சி மரபா. இஞ்சி மரபா வைக்கிறவங்க தொண்டையெல்லாம் பாருங்க இப்படித்தான் இருக்கும். தொண்டை கபம் வாந்தி பித்தம் தான் தெரியுமா? இப்ப இஞ்சி மரபா வைக்கிறவர் ஒண்ணு சாப்பிட்டா அவருக்கு சரியாகணும் இல்ல, ஆனா அவங்க தொண்டை பூரா அப்படித்தான் இருக்குது அந்த காலத்துல. அதெல்லாம் இவரு இஞ்சி இஞ்சி அப்படின்னா ஏன்னா அந்த பல்லு தெரியணும், தங்கம் நான் கட்டிக்கிறது. அந்த மாதிரி பத்து விரல்ல மோதிரம் போட்டுக்கணும், அது தெரியன்றதுக்காக விரல இப்படி இப்படி காட்டுறவங்க எல்லாம் உண்டு இல்லையா? ஆனா முதல்ல யார்கிட்ட போடுவாங்க? எங்கிட்ட தான். அப்புறம் தான் மற்றதெல்லாம். நான் சுண்டு விரல சொல்லி, நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் எம்மா உயரமா இருந்தாலும் கடவுளுக்கு முன்னால போனா கையெடுத்து கும்பிட்டேன்னா நான் தான் முதல் இல்லையா? அப்ப கடவுளுக்கு முன்னால யார் பெரிய ஆளோ அவங்க தான் எல்லாத்துலயும் பெரிய ஆள். உயரமா இருந்துட்டா போதுமா என்ன அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு குணம், ஒவ்வொரு மனிதனும் ஒரு விதம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கிறோம். ஐயோ ஐயோ கொஞ்சம் கலரா என்ன கலர் பாரு இல்லையா சொல்லுவோம். அந்த மாதிரி இங்கே அழகாக சொன்னார் முருகப்பெருமானிடத்திலே. இவர் இங்க பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே பார்வதி தேவியினுடைய முகம், அந்த அம்மா முகம் நவரத்தின மணிகள்ல தெரியுது. இந்த அம்மா முகம் கலர் ஒண்ணுதான், ஆனா நவரத்தின மணிகள்ல தெரியும் போது அந்தந்த மணி என்ன நிறமோ அதே நேரத்துல இந்த அம்மா முகம் தெரிஞ்சது. ஒன்பது பேர் என்ன பாக்குறீங்க, வாங்க வெளியினார். ஒன்பது பெண்கள் வந்துட்டாங்க.
அவங்க யாருன்னா மரகதவல்லி, மாணிக்கவல்லி, புட்பராகவல்லி அப்படின்னு ஒன்பது சக்திகள், நவசக்திகள் தோன்றினாங்க. நவசக்திகள் இதெல்லாம் யாரால? சுவாமி நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி வரலன்னா நாங்கெல்லாம் அங்க வரப்போறது இல்லை. பார்வதி தேவியின் அம்சமாக வந்த நவசக்திகள். இந்த ஒன்பது பேரும் சிவபெருமானை கருணையோடு பார்த்தாங்க. அவர் கொஞ்சம் ஆசையா பார்த்தார். உடனே இந்த ஆறு பேரும் கர்ப்பம் ஆயிட்டாங்க கண்ணால பார்த்த போது. அதுக்கெல்லாம் வேற நிறைய காரணம் சொல்லணும், இப்போதைக்கு அது மட்டும் தான். கண்ணால பார்த்தாங்க, கர்ப்பம் ஆயிட்டாங்க. தீட்சைன்னு அர்த்தம் அதுக்கு பேர். தொடு தீட்சை, நயன தீட்சை, ஸ்பர்ச தீட்சை, சொல்லால் சொல்லக்கூடிய அப்படின்னு நிறைய தீட்சை. கண்ணால் பார்த்து கருணை செய்தாராம், கர்ப்பமாயிட்டாங்க. இத பார்வதி தேவி பார்த்தாங்க. என்னத்தான் என் அம்சமா இருந்தா கூட என்ன கேட்காம நீங்க சிவபெருமான கேள்வி கேட்கல. இந்த ஒன்பது பேரையும் கேட்டார், நீங்க எப்படி என் புருஷனை பார்க்கலாம்?
இவங்கள தான் கேட்க முடியும், அவரை போய் கேட்க முடியுமா?
எப்ப என் கணவரை பார்த்ததுனால, நீங்க பார்த்ததுனால தான் அவர் பார்த்தார், அவர் மேல தப்பு கிடையாது.
ஆடாடா
நீங்க ஒழுங்கா இருந்தா அவரு சரியா இருந்திருப்பாரு. நீங்க பார்த்த அம்பிகை அந்த நாள்ல அவரால் உண்டான இந்த கர்ப்பம் பிறக்காமல் உங்க கர்ப்பத்திலேயே இருக்கட்டும் சாபம் கொடுத்துரும்.
ஆடா கடவுளே.
பல காலமாய் கர்ப்பத்துல சுமக்கிறாங்க அந்த அம்மா. இந்த ஒன்பது பேரும் சேர்ந்து அம்பிகையை வணங்கின, அம்மா தாயே கொஞ்சம் கருணை செய்யுங்கள் அம்மா என்று பார்வதி தேவி கருணை செய்ய, அதுக்கப்புறம் இந்த நவசக்திகள் வைத்திருந்து நவ வீரர்கள் தோன்றினார்கள். வீரவாகு தேவர், வீர புராந்தகர், வீரகேசரி, வீரவாகு தேவர், இப்படி ஒன்பது வீரர்கள். இந்த அம்மா பயந்து ஓடினாங்க பாருங்க, உடம்பு வேர்த்து கொட்டுதான். இந்த வியர்வை துளிகளில் இருந்து ஒரு லட்சம் வீரர்கள் தோன்றினாங்க. வியர்வை துளி ஒரு லட்சம் வீரர்கள். அப்ப முருகப்பெருமான் வியர்வை துளியில் வந்தவங்க ஒரு லட்சம், நவசக்திகளிடத்திலே தோன்றிய நவ வீரர்கள் ஒன்பது. முருகப்பெருமானுடைய படை பலம் எவ்வளவு?
ஒரு லட்சத்தி ஒன்பது
ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் அவர் படையினர். லட்சத்தி ஒன்பது,
லட்சத்தி
லட்சத்தி ஒன்பது நவ வீரர்கள், லட்ச வீரர்கள் முருகப்பெருமானுக்கு. இப்படி இவங்க இங்க வளர்றாங்க, அவர் அங்க வளர்ந்தாங்க. ஒரு வழியா பார்த்தாங்க. இப்ப தேவர்கள்லாம், சுவாமி பிள்ளையும் பிறந்து போச்சு, ஆனா எங்க குறை தீரலையே சாமி. அவங்க அவங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு, நம்ம யாரு கஷ்டத்தை போய் சொல்றது? சரி கவலைப்படாதீங்க. உடனே முருகா அம்மையப்பர் இருவருமாக புறப்பட்டு கார்த்திகை பெண்கள் இருக்கிற இடத்துக்கு வந்தாங்க. கார்த்திகை பெண்கள் இருக்கிற இடத்துக்கு வந்த பொழுது கார்த்திகை பெண்கள் வணங்கி முருகப்பெருமான் சரவணன் சண்முகன் அழகாக குழந்தையா இப்படி ஓடி வந்து தாய் தந்தையரை வணங்கினாங்க. ஆறு குழந்தைகளை பார்வதி தேவி வாரி அணைத்தார்.
அப்ப எப்படி ஒன்றாக இருந்து ஆறாக பிரிந்தாரோ, ஆறாக இருந்தவர் மீண்டும் ஒன்றானார். அந்த ஒன்றாக்கப்பட்ட வடிவம் தான் கந்தன். கந்தன் என்றால் ஒன்றாக்கப்பட்டவன் அர்த்தம்.
ஒன்றா
அதனால்தான் முருகப்பெருமானுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம்,
நினைந்ததினால் அவன்
கந்த புராணம் இல்லையா? கந்தன் என்ற பெயர் சிறப்புடையது. முருகனை பற்றி பேசணும்னா ஒரு நாள் போதுமா நமக்கு? அவ்வளோ அற்புதம். நல்லது. அப்ப கந்தன் என்றால் ஒன்றாக்கப்பட்டவன், சிறப்பு பெயர். சரவண பொய்கை தோன்றியதால் சரவணன் என்று பெயர். பிறக்கின்ற போது தமிழ் கடவுளாக பிறந்ததினால் முருகன் என்று பெயர். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் கார்த்திகேயன் என்று பெயர். இப்படி அம்பாள் ஒன்றாக்கினாள், தாய்ப்பால் ஊட்டினாள். எப்படின்னா அழகாக அமுதத்தை பாலாக ஊட்ட சுவாமி முருகப்பெருமான் குடிக்கிற மாதிரி குடிச்சு கீழே சிந்துறாராம். இவரா குழந்தைங்க பாருங்க, பால் ஊட்டினா பாலாடையில பால் ஊத்துறாங்கன்னா ரெண்டு மூணு குடிக்குதே இல்லையா, மூணாவது முக்கு கீழே துப்பும், இல்லை கீழே வழியும். இவர் அவர் பண்ண வேலை. அப்படி வழியிற போது சரவண பொய்கையிலே இருந்த மீன்கள் அதை அருந்தியது. ஆறு முனிவர்கள் சாபத்தினால் கடந்தவங்க. இந்த பாலை அருந்த முனிவர்கள் முனிவர்களாக வெளியில வந்தாங்க. அது ஒரு பெரிய கதை. வந்தாச்சு. இப்ப முருகப்பெருமான் அங்கு கருணை செய்து சொன்னார், நீங்க ஆறு பேரும் திருப்பரங்குன்றத்திலே போய் தவத்தில் இருங்கள். அங்கே யான் வந்து தெய்வ யானை திருக்கல்யாணம் முடிக்கிற பொழுது இந்த சாபம் தீர்ந்து நீங்கள் புனிதமடையலாம் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இவர் ஒன்றாக்கப்பட்டார். இப்ப அம்பாள் பார்த்தாங்க, சக்திவேல் கையில் கொடுத்தாங்க. முருகப்பெருமான் கையில் இருக்கிறது சக்திவேல்.
சக்திவேல்.
சாமி சிவபெருமான் எடுத்து சக்தி கையில கொடுக்க